குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து இந்த நல்ல நேரம்.
ம்
நல்ல நேரம் பார்க்கறது, நல்ல நாள் பார்க்கறது, இந்த கிழமை இந்த தேதியில தான் நான் இந்த விஷயத்த செய்வேன். எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல நேரம் பார்த்து தான் தொடங்கணுமா? அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்காக சொல்லுங்களேன்.
ஆனா இந்த பாசிட்டிவ் திங்கிங், ஸ்பீச், பிஸ்னஸ், நம்ம லைஃப் ஸ்டைலில் எதுக்கு இவ்வளோ போராடுறோம் அப்படின்னா, அவங்க புதுசா ஒரு நபரை பார்ப்பாங்க. அந்த தசையில நடக்கக்கூடிய எல்லா ஆக்கப்பூர்வமான விஷயமும் அந்த தசைக்குரிய நாதன் உரையில தான் நடக்கும். செக் பண்ணி பாருங்க. உதாரணமா நான் ஒரு விஷயம் சொல்றேன், அனுபவத்துல சொல்றேன். இப்போ ஒரு ஒரு சாதாரணமா ஒரு ஒரு இட பத்திரப்பதிவு என்னுடைய நண்பருக்கு நடந்தது. அந்த பத்திரப்பதிவுக்கு நானும் போயிருந்தேன், சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக போயிருந்தேன்.
மார்ச் மாசம் பத்தாம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து இந்த நல்ல நேரம்.
ம்
நல்ல நேரம் பார்க்கறது, நல்ல நாள் பார்க்கறது, இந்த கிழமை இந்த தேதியில தான் நான் இந்த விஷயத்த செய்வேன், அப்பதான் எனக்கு வளரும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து எனக்கு தேதி கிழமை நட்சத்திரம் எதுவுமே இல்லை, நான் வந்து எந்த டைம்ல வேணாலும் செல்லு எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்வேன் அப்படின்னு பாசிட்டிவா பேசக்கூடிய நபர்களும் இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல நேரம் பார்த்து தான் தொடங்கணுமா? அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்காக சொல்லுங்களேன்.
ஒரு இந்த நல்ல நேரம் பத்தின ஒரு புரிதல் வந்து மக்கள் கிட்ட வந்து இருக்க மாட்டேங்கிறது. குறிப்பா தெய்வத்தை வழிபடுபவர்கள், பாசிட்டிவா பேசுறவங்க, பாசிட்டிவா திங்க் பண்றது எல்லாமே ஓகே தான். ஆனா இந்த பாசிட்டிவ் திங்கிங், ஸ்பீச், பிஸ்னஸ், நம்ம லைஃப் ஸ்டைலில் எதுக்கு இவ்வளோ போராடுறோம் அப்படின்னா, இந்த கர்ம வாழ்க்கைக்காக தான். கர்ம வாழ்க்கைனா என்ன? ஒன்று, அவருடைய கோல் நல்ல திருமணம் பண்ணி நல்ல குழந்தைகள், நல்ல வீடு, வாகனம், எல்லாத்துலேயுமே இந்த பொருள் வாழ்க்கை தான் இருக்குதே தவிர, இந்த அருள் வாழ்க்கை எதற்காக பயன்படுத்திக்கிறோம்னா இந்த பொருள் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக.
ஆமா ஆமா.
புரியுதுங்களா? பொருள் வாழ்க்கை நம்ம நல்லா இருக்கணுன்ற ஒரு கான்செப்டோட வகுக்கப்பட்டதுதான் இந்த நம்ம நடைமுறை வாழ்க்கையில தெய்வ வழிபாடு. இன்னைக்கு பொருளுக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தமே இல்லை. தெய்வத்தை கும்பிட்டா பொருள் வராதுன்னு சொல்லிட்டா ஒருத்தர் வீட்டுல கூட என்ன இருக்காதுன்னா தெய்வப்படம் இருக்கிறது கடினம்.
படம் கடினம்.
ஆனா தெய்வத்தை உண்மையாக உணர்ந்தவர்கள் பொருளுக்கு பெரும்பாலும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, அவர்களை தான் மகான்கள், யோகிகள், தெய்வத்தோடு நின்று பேசுபவர்கள், இப்படிலாம் நம்ம சொல்றோம்.
முக்கியத்துவம்.
அந்த கர்ம வாழ்க்கையிலையும் நம்ம ஈடுபடும் பொழுது, நியாயமாக சற்று இருக்கும் பொழுது கடவுள் நமக்கு நிச்சயமா நல்ல அருளையும் தருவார். இப்போ நாம நல்ல நேரத்துல நல்ல ஹோரை பார்த்து ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பின்பு அந்த இப்போ உதாரணமா ஒரு வீட்டு மனை நம்ம வாங்குறோம்னு வச்சுப்போமே, அந்த வீட்டு மனை நம்ம எழுதும் பொழுது ஒரு நல்ல நேரம் பார்த்து விதி நம்மளை எழுத வைக்குதுன்னா, அந்த வீடு கட்டி முடிக்கிற டைமும் நல்ல நேரமாகவே வரும். அதற்கான எல்லா ஆட்களும் சூப்பரா வருவாங்க.
அந்த வீடு கட்டி முடிக்கின்ற வரை எந்த இடர்பாடுகளும் இல்லாம இருக்கும். அந்த வீடு கட்டி முடிச்சு வாழுறோன்ற பட்சத்துல அந்த வீட்டிலையும் நான் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த வீட்டுல எந்த இடர்பாடுகளும் இல்லை, அந்த வீடு எனக்கு அதிர்ஷ்டமாக தான் கொடுத்ததுன்ற வார்த்தையை தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. இப்படி நல்ல நேரம் நல்ல நாள் ஹோரை பார்த்து செய்யும் பொழுது நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட தோஷங்கள் இந்த நல்ல நேரத்தில் அடிபட்டுடுது. காரணம் என்னன்னா, முகூர்த்த நேரம் என்பது எல்லா நேரமுமே வராது. மாசத்துக்கு ரெண்டு மூணு இருந்தாலே அது வந்து பெரிய விஷயம். அப்ப என்னன்னா, இந்த முகூர்த்த நேரத்தினுடைய வலிமை என்னன்னா, பஞ்சபூதங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான் முகூர்த்த நேரம். இந்த பஞ்சபூதத்தை தாண்டிய மூன்று பூதங்கள் இருக்கிறது, சூரியர், சந்திரர், ஆன்மா. இவங்க நல்லா இருக்கணும். இந்த எண் பூதங்கள், பஞ்சபூதம் இல்ல, எண் பூதங்கள், இது வலுவா இருக்கிறத தான் நம்ம நல்ல நேரம்னு சொல்றோம்.
என் பூதங்கள்.
அப்போ இந்த நல்ல நேரத்துல நம்ம ஒரு விஷயம் செய்யும் பொழுது எப்படி நம்ம உடம்புல பஞ்சபூத சமமா இருந்தா நம்ம வேண்டது செய்யறது எல்லாமே வின் ஆகுன்றதுக்காகத்தான் இவ்வளவு வழிபாடுகள் நெறிமுறைகள் எல்லாம். இதை வந்து ஒரு பிரம்ம ஒரு ஒரு முகூர்த்த நேரம் நமக்கு தருகிறது. இப்ப நம்ம நல்ல நேரம் இல்லாம ஒரு விஷயம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அந்த நல்ல இப்ப யமகண்டத்திலேயே ஒரு செயல் செய்யறோம்னா அடுத்து எந்த செயல் செஞ்சாலும் அந்த யமகண்ட நேரத்துலதான் வரும். நம்ம வேற டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த டைம்ல தான் வரும்.
ம். ஆட்டோமேட்டிக்காவே அது அப்படி அமைஞ்சிரும்.
சோ எந்த ஒரு பொருளை நீங்க நல்ல நேரத்துல வாங்குறீங்களோ அடுத்தடுத்த வரவும் தற்செயலாகவே நல்ல நேரத்துல வரும். எந்த ஒரு பொருளை கெட்ட நேரத்துல செய்றீங்களோ அது அத்தனையுமே அடுத்தடுத்து நம்ம நல்ல நேரம் பார்த்து வச்சிருந்தா கூட அந்த சூழலை மாத்தி கெட்ட நேரத்திலே கொண்டு வந்து விடும். இதை நூறு சதவீதம் அத்தனை பேருமே அடிச்சு சொல்லலாம், எல்லாமே செக் பண்ணிட்டு சொல்லட்டும்.
ம்.
ஒரு செயலை இப்ப யமகண்ட நேரத்தில் ஒரு பொருளை நம்ம வாங்கி விடுகிறோம் அப்படின்னா அந்த சூழல்ல இருந்து அந்த பொருள் சார்ந்த அந்த இடம் சார்ந்த எல்லாமே நமக்கு யமகண்ட நேரத்துல நடக்கிற மாதிரியே தான் இருக்கும். நம்ம ஒரு மனிதரை நம்ம வந்து சந்திக்கிறோம் யமகண்ட நேரத்துலன்னா அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம அந்த டைம்ல தான் சந்திப்போம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ஓஹோ! ம்.
அப்போ இன்னும் ஒண்ணு, ஒருத்தருக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு செக் பண்ணிக்கணும்.
ம்.
இந்த வாழ்க்கையில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம ஒரு ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த தசாநாதனாக இருக்கிற ஹோரை அதிபதி டைம்ல தான் மேக்சிமம் நடக்கும்.
ம்.
இப்போ கேது திசை நடக்கிறவங்களை ஃபுல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா அவர் என்னதான் டைம் பர்ஃபெக்டா எடுத்துட்டு போனாலும் அவர் யமகண்ட நேரத்துலதான் எல்லா இடத்துலயுமே போய் நிக்கிற மாதிரினாலதான் சூஸ் பண்ணுவார்.
வரும். ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
ராகு திசை ஒருத்தருக்கு தப்பா நடக்குதுன்னா கரெக்டா நீங்க செக் பண்ணி பார்த்தா தெரியும், இந்த ராகு காலம் சம்பந்தப்பட்ட நேரம் அல்லது யாரை நம்ம பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்க தான் அந்த டைம்ல முன்னாடி வந்து நிப்பாங்க.
ம். ம்.
ஒருவேளை சுக்கிர தசை நல்லா இருக்குன்னா அவருக்கு சுக்கிர ஹோரையிலே எல்லாம் நல்ல பலனும் நடக்கும். அதே போல சூரிய தசை நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு சூரிய ஹோரையில தான் எல்லாமே நடக்கும். எந்த தசை நடக்குதோ அந்த தசாபுத்திக்குரிய ஹோரைகள்ல தான் அவங்க புதுசா ஒரு நபரை பார்ப்பாங்க. அந்த தசையில நடக்கக்கூடிய எல்லா ஆக்கப்பூர்வமான விஷயமும் அந்த தசைக்குரிய நாதன் ஹோரையில தான் நடக்கும். செக் பண்ணி பாருங்க. இப்ப நான் எத்தனையோ முறை வந்து இப்ப எனக்கு சுக்கிர திசை இருந்துட்டு இருக்கு, எத்தனையோ முறை நான் குரு ஹோரையில புதன் ஹோரையில நல்ல விஷயங்களை ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனா எனக்கு போய் முடிச்சு எல்லாம் பில்லாகி கைக்கு வர்றது பார்த்தா டைம் பார்த்தா சுக்கிர ஹோரையா தான் இருக்கும்.
சுக்கிர ஹோரை.
அப்ப என்னன்னா அந்தந்த தசாநாதனுக்கு குறிப்பட்ட ஹோரையில தான் அது நடக்குது. ஏன்னா அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் நம்ம இருக்கோம். அப்போ எந்த கிரகத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறோமோ, ஒரு பொருள் வரும்பொழுது நாம் எந்த கிரகத்தோட இருக்கிறோம், அது நிலைச்சிருக்குமா நிலைச்சிருக்கிறதான்றத நம்ம வாங்குற ஹோரையை வச்சே முடிவு பண்ணிடலாம். இப்ப நம்ம ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம், சனி ஹோரையில வாங்குறோம்னா நிச்சயமா அந்த பொருள் வாங்கினதுக்கு பிறகு அடகு வைக்கிற அளவுக்கு ஒரு தேவை நமக்கு நடக்கும். ஒரு செவ்வாய் ஹோரையில வாங்குறோம் அப்படின்னா நிச்சயமா அது நமக்கு வந்து கையில தங்காதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்,
ஓகே, ஆட்டோமேட்டிக்காவே அது நம்மளை இழுத்துட்டு போயிரும்.
இழுத்துடும். அப்ப என்னன்னா ஒரு பொருள் வாங்கக்கூடிய நேரத்துல இந்த ஹோரை, இந்த திதி, அதாவது நம்ம சொல்லுவோம் தெரியுமா, இந்த பஞ்ச அங்கங்களுடைய தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இந்த பஞ்ச அங்கங்களுமே சுபிக்ஷமா இருக்கிற டைம் வந்து சுபமுகூர்த்த நேரம், இந்த ஒன்றரை மணி நேரம் தான். இந்த டைம்ல நம்ம பண்ணிட்டோம்னா அடுத்து புத்திரபாவமா நல்ல நேரத்துல தான் பிறக்கும், நல்ல கிரக அமைப்போட தான் பிறக்கும், நல்ல மனிதர்களை தான் சந்திக்க வைக்கும். இப்படி நல்ல நேரம் பார்த்தால் அந்த நல்ல நேரத்தில் தொடங்கப்பட்ட செயல் முடிவு வரையிலும் நல்லாவே தொடங்கும். அதனாலதான் திருமணத்துக்குன்னு சுபமுகூர்த்தம் பார்க்கிறது.
பாக்குறது
உடனே கேட்கலாம், லவ் மேரேஜ் பண்றவங்க எல்லாம் என்னென்ன டைம்லயோ பண்றாங்களே, இப்ப அவங்கெல்லாம் நல்லா இல்லையா, எத்தனையோ லவ் மேரேஜ் பண்ண ஜோடிகள் நல்லா இருக்காங்களே. அவங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் அவங்க காதல் வெற்றியுள்ள காதலா இருக்கும். நல்ல நேரம் இல்லாத பட்சத்தில் எத்தனையோ காதல் திருமணங்கள் மூன்று மாசம் ரெண்டு மாசத்திலேயே முறிவடைந்ததை நம்ம பார்த்திருக்கோம்.
தெரிஞ்சிருக்கும்.
ஸோ நல்ல நேரம் இருந்து காதல் வெற்றி அடையணும்னா அவங்க திருமணம் பண்ணினதே நல்ல நேரத்துல தான் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதனால இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணுமா, ஒரு ஜாதகத்துல நல்ல நேரம் இருக்குன்னா நல்ல நேரத்தை முடிவு பண்ற கிரகம்னா யாருன்னா குரு.
ம்.
அவங்க எந்த ஒரு செயலுமே வழிகாட்டி இல்லாம முடிவு பண்ண மாட்டாங்க. வழிகாட்டினா அஸ்ட்ராலஜர்ஸ் கிடையாது. இப்ப எனக்கு அக்கௌண்ட்ஸ்ல பிரச்சனை இருக்குன்னா கூட அந்த அக்கௌண்ட்ஸ் பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடிய அளவுக்கு அதுல திறமையான ஒருத்தர் நமக்கு அந்த டைம்ல வழிகாட்டியா கிடைச்சிருவாங்க.
வழிகாட்டு.
இப்போ உடம்புல ஒரு பிரச்சனைனா அந்த உடம்பு நோய்களை சரி பண்ற அளவுக்கு ஆலோசனை சொன்னா நமக்கு கிடைச்சிருவாங்க. ஏன்னா ஆலோசனை, வழிகாட்டுதல் எல்லாம் குரு காரகத்துவம். இப்போ யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதற்கு சரியாக வழிகாட்டுதல் உள்ள ஒரு நபரை இந்த பூமியில் நாம் அடிக்கடி சமிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் இதுதான் கடவுளும் நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் நம்ம பக்கத்துல இருக்கிறதுனுடைய அடையாளம்.
அறிகுறிகள்.
அதனாலதான் கடவுளை மனுஷ ரூபே அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் நேரா வரல, உங்க வடிவா என்னை வந்து பாதுகாக்கிறார். அப்ப இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம பிரச்சனையில் தத்தளித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆறுதல், ஒரு ஆலோசனை வருதுன்னா அதுதான் கடவுள், அதுதான் குரு காரகத்துவம். ஒருவேளை அது நமக்கு கிடைக்கல, அந்த உதவிகள்லாம் யாராலையும் நமக்கு நடக்கல, அந்த செயலை சீக்கிரமா முடிக்க முடியலன்னா இது நம்ம அந்த ஜென்மத்துல அது நமக்கு இல்லை. ஒருவேளை இல்லாததை நம்ம கட்டாயப்படுத்தி போய் உள்ள நுழைஞ்சாலும் அதுல ஏண்டா வாங்கணும்ன்ற அளவுக்கு அதை இழந்துட்டு தான் நம்ம வருவோன்றதுதான் உண்மை. அதனால எந்த ஒரு செயலை செய்யும் பொழுது சமிக்கை ரொம்ப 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 அவசியம்.
உதாரணமா நான் ஒரு விஷயம் சொல்றேன், அனுபவத்துல சொல்றேன். இப்போ ஒரு ஒரு சாதாரணமா ஒரு ஒரு இட பத்திரப்பதிவு என்னுடைய நண்பருக்கு நடந்தது. அந்த பத்திரப்பதிவுக்கு நானும் போயிருந்தேன், சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக போயிருந்தேன். அந்த சாட்சி கையெழுத்து போடும்பொழுது இவர் கையெழுத்து போடுறார், பக்கத்துல இன்னொருத்தர் வந்து கோபமா பேசுறார். யாரு? அவருடைய பிரச்சனை ஏதோ கோபமா பேசுறார். கரெக்டா இவர் கையெழுத்து போட்டுட்டு இருக்கும் பொழுது அவர் வந்து ஏதோ ஒரு பண பிரச்சனையில திட்டிட்டு இருக்கார். அப்பவே அந்த இடத்துல வந்து அந்த கையெழுத்து போடும் பொழுது இது வந்து விவாக ஒரு சரியான ஒரு இடம் இல்லைன்றத சமிக்கை கடவுள் காமிச்சிட்டார். ஆனா இவருக்கு கட்டாயத்தின் பேர்ல அந்த இடம் வாங்கினார். அந்த இடம் வாங்கி அது இந்த நிமிஷம் வாங்கி ரிஜிஸ்டர் ஆனதுக்கு பிறகுதான் தெரியுது அது ஏதோ ஒரு லீகல் வைஸ் கரெக்டா இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அப்ரூவல் உள்ள இடம் இல்லைன்னு.
ஓகே.
அப்ப வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல தெரியுது.
வாங்கினதுக்கு அப்புறம்.
ஆனா அதுல தவறு இருக்குன்னு நம்ம அந்த இடத்துல ஆலோசனை சொல்லியும் அவர் சரியாவே, இத்தனைக்கும் ஒரு லாயர், அப்போ இதுலயே வந்து நேர காலம் அப்படின்றது அவர் ஒரு டைம்ல பிளான் பண்ணி வச்சாரு, நடந்தது ஒண்ணு.
அப்ப இந்த நேரம் காலம்ன்றது
அப்ப அந்த இடத்துல போய் நம்ம ஏதாவது பேசும்பொழுது அதை ஒரு நெகட்டிவாவோ இல்ல ஒரு வேற மாதிரி அவங்க எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இலைமறை காய்மறையா தான் என்ன பண்ணியாகணும், சொல்லி ஆகணும்.
சொல்ல முடியும்.
இந்த நிமிஷம் வரை அவரால் அந்த இடத்த வந்து மீட்க முடியல. அப்போ இதெல்லாம் நம்மளை சுத்தி நடக்கும்பொழுது ஒரு செயல் வரும்பொழுது இதெல்லாம் நமக்கு ஒரு சமிக்கை. நல்ல விஷயம் நடக்குது, சிரிப்பு நடக்குது, மணி சத்தம் கேட்குது, இதெல்லாம் நம்ம நல்லா இருக்க போறோம்னு அர்த்தம். சோ நல்ல நேரத்தில் இருந்தா மட்டும்தான் அது நல்லதா இருக்கும். கெட்ட நேரத்தில் ஒரு விஷயம் பண்றோம்னா அது வாழ்நாள் முழுவதும் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால மானிட பிறப்பு, நாம எல்லாம் ஆசை உள்ளவர்கள். அதனால நமக்கு ஆசையே வந்து இன்னொருத்தனுக்கு இழப்பு, நமக்கு வரவு, அப்பவே அங்க கர்மா வந்துருது. அதனால நம்மளாம் நல்ல நேரம் பார்த்து ஆலோசனையோட தான் பண்ணணும். நல்ல நேரம் இல்லாம எதை பண்ணாலும் அது வேஸ்ட்ன்றதுதான் யதார்த்தம்.
சிறப்பு. ரொம்ப ஒரு அருமையா கு- சொன்னீங்க. என்னன்னா நேரம் பாக்குறது வந்து சரியா தவறான அந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமா முதலமைச்சர் ஜனாதிபதி பதவி ஏற்கணும்னா கூட நல்ல நேரம் இல்லாம ஏற்கலன்றத இந்த இடத்துல மக்கள் கிட்ட நான் ஒரு எடுத்துக்காட்டாக வைக்கிறேன்.
நல்ல அருமையான தகவல் குருஜி. பண்ண மாட்டாங்க. சொல்லு. நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா அரசியல்வாதிகள் கூட நிறைய பேர் வந்து நேர காலம் பார்த்துதான் அவங்களுடைய பிரச்சாரத்தையே துவங்குறாங்க.
நிச்சயமா அதனாலதான் அதனாலதான் அவர்கள் அவர்களாக இருக்கிறார்கள். நாம தான் அடிமட்டத்துல இருந்துட்டு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு சர்ச்சை பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இது ஒரு நல்ல பதிவு குருஜி. அதே மாதிரி நீங்க இப்ப போட்டிருக்கிற நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு, அதை பத்தியும் மக்களுக்காக சொல்லுங்களேன்.
பொதுவாக அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி உணர்த்தக்கூடிய ஒரு வகுப்பு. பணத்தை ஈர்ப்பதற்கு எந்தெந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதற்கான ஒரு தெளிவு தரக்கூடிய வகுப்பு. அது மட்டும் அல்லாது வாழ்க்கையில நமக்கு நிறைய தடைகள் இருக்குன்னா அந்த தடைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வகுப்பு. வாழ்க்கையை எவ்வாறு வாழலாம், இந்த ஒவ்வொரு மாதத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு அந்த மாதத்தை நம்ம எப்படி பிளான் பண்ணலாம், எப்போ அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம், எப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து ஒரு செயலை, இப்ப நான் சொன்னேன் இல்லையா அந்த பதிவிலேயே, ஒரு நல்ல நேரம் பார்த்து ஒரு நல்ல நட்சத்திரம் பார்த்து எதை செஞ்சாலும் தான் அதுக்கு ஒரு முழுமையான பலன்.
ஆமா.
இப்ப எப்படி இந்த பதிவு சொல்லணும், இந்த பதிவினுடைய அடிப்படையிலேயே அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மையை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புத வகுப்பு. அதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளட்டும்.
கண்டிப்பா குருஜி, ரொம்ப அருமையான வகுப்பு கொடுத்ததற்கும் நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு இதுல நீங்க ஜாயின் பண்ணி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான தன்மைகள் என்ன, நமக்கு உகந்த நட்சத்திரம் எது, நமக்கு பாதகமான நட்சத்திரம் எது அப்படின்னு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மார்ச் மாதம் பத்தாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த நட்சத்திர விதிவகுப்பு இரண்டு மணி நேர கிளாஸ்ல வந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.